சற்று முன் கரூர் மாவட்டம் செல்ல விஜய்க்கு தடை, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது கரூர் தவெக கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான நிலையில் அது தொடர்பாக பல்வேறு வழக்குகள் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்டது. கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் பலியான வழக்கில் தவெக மதியழகன், பவுன்ராஜ் கைதாகி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இது தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் இன்று தவெகவிற்கு பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மதியழகன், பவுன்ராஜ் ஆகியோர் கரூர் நீதிமன்றத்தில் இன்று வாதம் வைத்தனர். ஏற்கனவே கரூர் துயரச் சம்பவ வழக்கில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்துள்ளார். vijay பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் இன்று தவெகவிற்கு பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. வழக்கில் இன்று வைக்கப்பட்ட வாதங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். தவெக தரப்பில் வைக்கப்பட்ட வாதத்தில் எங்களுக்கு தான் அதிக வருத்தம், vijay அதனால் தான் வரவில்லை, எங்களை நம்பி வந்தவர்கள் உயிரிழந்து விட்டார்கள், அந்த வருத்தத்தில் தான் vijay வரவில்லை, இவ்வளவு பெரிய கூட்டம் வரும் என்று நாங்களே எதிர்பார்க்கவில்லை, நாங்கள் கட்சிக்காரர்களை தடுக்கலாம், மக்களை தடுக்க வேண்டியது போலீஸ்காரர்தான். சாலை நடுவே உள்ள சென்டர் மீடியனை எடுத்து கொடுத்திருந்தால் பரப்புரை சுலபமாக இருந்திருக்கும். அரசியல் காரணங்களுக்காக எங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. அரசியல் காரணங்களுக்காக பழி வாங்குகிறார்கள். நாங்கள் முறையாக விதிகளை பின்பற்றினோம். கூட்டத்தின் சட்டவிரோதிகள் நுழைந்துவிட்டனர். ஆம்புலன்ஸ் வர வேண்டிய அவசியமில்லை. நோயாளிகள் இல்லாத நேரத்தில் ஆம்புலன்ஸ் உள்ளே வந்தது. தமிழ்நாடு காவல்துறை தரப்பில் நீதிமன்றத்தில் வாதம் வைக்கப்பட்டது. அதில் காலதாமதமாக வந்தது மட்டும் இன்றி vijay வாகனம் ராங் ரூட்டில் வந்தது. பரப்புரை கூட்டத்தில் vijay பேசும்போது இரண்டு ஆம்புலன்ஸ்கள் வந்தது. vijay கேரவனுக்குள் சென்றதுதான் கூட்ட நெரிசலுக்கு காரணம். சொன்ன நேரத்திற்கு vijay வந்திருந்தால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்காது. vijay சொன்ன நேரத்திற்கு வராததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. சொன்னபடி மூன்று மணிக்கே வந்திருந்தால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்காது. கூட்டம் அளவு கடந்து சென்றதும் பேருந்தை முன்பாகவே நிறுத்தி பேச சொல்லி நாங்கள் கூறினோம். இன்னும் முன்னே செல்ல வேண்டும் என ஆதவ் அர்ஜுனா அதை மறுத்துவிட்டார். நீதிபதிகள் தரப்பு தமிழக வெற்றி கழகத்தை கண்டித்ததோடு அவர்களுக்கு கடுமையான கேள்விகளையும் எழுப்பியது. அதில் கூட்டம் அளவு கடந்து சென்றது என்று தெரிந்தும் நிர்வாகிகள் ஏன் பிரச்சாரத்தை நிறுத்தவில்லை? உங்கள் கட்சி தலைவரை முதலமைச்சர் உடனோ அல்லது மற்ற கட்சி தலைவர்களுடனோ ஒப்பிட வேண்டாம். அவர் டாப் ஸ்டார், பெண்கள் குழந்தைகள் அதிகம் வருவார்கள். நீங்கள் பத்தாயிரம் என்று கணித்ததே தவறு. அனுமதி பெறும்போது வேலுச்சாமிபுரமிடம் திருப்தியாக உள்ளது என புஸ்ஸி ஆனந்த் கூறினார். அப்போதே வேண்டாம் என சொல்ல வேண்டியதுதானே?
இபிஎஸ்க்கு வருவது கட்சி கூட்டம். vijay பார்க்க அனைத்து தரப்பினரும் வருவார்கள். குழந்தைகள் கண்டிப்பாக வருவார்கள். அதற்கு தகுந்த இடத்தை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். தமிழக அரசிடம் பத்தாயிரம் பேர் தான் வருவார்கள் என்று புஸ்ஸி ஆனந்த் எப்படி சொன்னார்? எதை வைத்து பத்தாயிரம் பேர் தான் வருவார்கள் என்று சொன்னீர்கள்? விஜய்க்கு இது தெரியுமா? அதிக கூட்டம் வரும் என்று விஜய்க்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க. மைதானம் போன்ற பகுதியை ஏன் கேட்கவில்லை? நீங்க கேட்ட மூணு இடமுமே பத்தாது. காலாண்டு விடுமுறை, வார விடுமுறை நாள் என்ற போது மக்கள் ஏன் குறைவாக வருவார்கள் என்று எப்படி கணக்கு போட்டீர்கள் என கரூர் நீதிமன்ற நீதிபதி பரத்குமார் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில்தான் மீண்டும் கரூர் மாவட்டம் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பதற்காக vijay நீதிமன்றத்தில் முறையிட்டார். ஆனால் நீதிமன்றம் அதற்கு மறுப்பு தெரிவித்தது. இதனால் கரூர் மாவட்டம் செல்ல விஜய்க்கு தடை விதிக்கப்பட்டதாக கொடூர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.